வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணி. இந்த தலையங்கத்தில் இருக்கிற மாதிரி கன விடயங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அதாவது வந்து கன விடயங்கள் நான் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவாக இன்றைய இன்றைய மட்டும் ஒரு பதினைந்து இருபது நிமிட வீடியோவாக ஒரு பத்து வீடியோக்களாவது வரும். என்றால் நடக்கின்ற சமகால அரசியலில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் பொதுமக்கள் அங்காளிஞ்சலம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மற்றது ஒரு அரசியலை ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஆர்வமான விடயமாக மாற்ற வேணும் என்றதில் நான் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அந்த விட அந்த அடிப்படையில் என்னுடைய இந்த வீடியோ வந்து எது தொடர்பான என்றால், என்னுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எனக்கு செய்த உதவி தொடர்பாக. உதவி என்றதையும் விட அதையும் தாண்டி நான் இதுவரைக்கும் அப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு மனமார்ந்து அப்படி செய்ததில்லை. வேறு வேறு டீல்களுக்காக அரசியல் காரணங்களுக்காக செய்திருக்கிறார்கள். ஆனால் மனமார்ந்து செய்யவில்லை என்று நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். உங்களுக்கு தெரியும், ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் இருபதாம் தேதி நான் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணம் செய்து செய்து கொண்டிருக்கின்ற போது அனுராதபுரத்திலே டிராஃபிக் வயலேஷன் பண்ணியிருக்கிறார்கள் என்று என்னை போலீசார் மறைத்து, அந்த டிராஃபிக் வயலேஷனாக சொல்லப்பட்டது அந்த லைட், அந்த எல்இடி லைட். இப்போது எல்லா எல்லா ஆட்டோக்கள் பஸ்களிலுமே இருக்கிறது அந்த எல்இடி லைட். அந்த எல்இடி லைட்டை வந்து திட்டமிட்ட ரீதியில் அன்றைய இருபத்தோராம் தேதி இருபத்தோராம் தேதி திட்டமிட்ட ஒரு பெரிய ஒரு விவாதம் இருந்தது. ஸோ அதுக்கு போக விடாமல் தடுப்பதற்காகத்தான் அந்த திட்டமிட்ட வேலை செய்யப்பட்டதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ அது அன்றைய தினம் என்னை விட விடயத்தை ஷோர்ட்டாக விளக்குறேன். நான் அன்றைக்கு மன்னார் போய்விட்டு மன்னாரிலிருந்து அன்றைய தினம் கிளிநொச்சியும் போயிட்டு கிளிநொச்சியில அந்த சிவாநகரில் நடந்த அந்த வயது முதிர்ந்தவர்களுடைய ஒரு விடயத்துல போய் அந்த தைப்பொங்கல் நிகழ்வுல பங்கு பெற்றி கொண்டு இருபதாம் தேதி, ஆனால் தைப்பொங்கல் நிகழ்வு பங்கு பெற்றி கொண்டு மன்னாருக்கும் போய் கௌசல்யாவையும் ஏற்றி கொண்டு கொழும்பு நோக்கி பயணமாகி கொண்டிருந்த அந்த நாளில் ரம்பாவை என்று நினைக்கிறேன், ரம்பாவையா தான் இருக்கோன்னு நினைக்கிறேன். அதுக்கும் அனுராதபுரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் நான் மறைக்கப்பட்டேன். இரவு ஆறரை போல மறைக்கப்பட்டேன். மறைக்கப்பட்டு என்னிடம் கேட்கப்பட்டது ஒதுமா கவுது என்று, நீங்கள் யார் என்று சொல்லி, ஏன் லைட் போட்டு கொண்டு போகிறீர்கள் யார் என்று. ஸோ அதுக்கு நான் பண்ண சொன்ன பரப்பு நான் பாராளுமன்ற உறுப்பினர். அதுக்கு பிறகு நடந்த வீடியோக்கள் அதில் சிங்கள பாராளுமன்றம் என்றும் எங்களுடைய தனித்தமிழில் பாராளுமன்றம் ஒன்றை நாங்கள் நாங்களே அமைச்சு வச்சிருந்த நாங்கள் என்ற விடயங்கள் சம்பந்தமாக பேசியிருப்பேன். அது சிங்களத்தில் காய்ச்சிருப்பேன். நீங்கள் நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு இனம் இல்லைன்னு சொல்லி கதைச்சிருப்பேன். சரி, இனம் சம்பந்தமான கதைகளை கதை புற விட்டுட்டு அந்த அந்த அன்றைய வீடியோக்கள் வந்து பல இடங்களில் பரவலாக போடப்பட்டு சிங்கள மக்களுக்கு மத்தியில ஒரு கண்டென்ட்டாக கதைக்கப்பட்டு மில்லியன் கணக்கான மக்கள் அதை பார்வையிட்டு இருந்தது தான் உண்மை.
அதிலேயே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து பயங்கர கேவலமாக விமர்சித்து சிங்கள தமிழ்ல நாங்கள் சொல்லக்கூடிய அதிமோசமான தூசணத்தை சிங்கள இரண்டு ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக் கொள்ற அந்த யூடியூப் வச்சிருக்கிற சுத்தாவோ சுத்தாண்டு ரெண்டு பேர் பட்ட தமிழ் தூசணத்தை பேசி, ஆனால் எங்களுக்கு தமிழ் தெரியாது, இவன் ஒரு பே என்ன டேஷ் டேஷ் என்று சொல்லிட்டு அது, ஆனால் எனக்கு தமிழ் தெரியாது, சிங்கள மாமா சிங்கள தானே அவனோட மேயா என்று பேசி பேசி வீடியோக்கள் போட்டது பாராளுமன்றத்தில். அந்த இதுகள் அது வந்து அனுரகுமார திசாநாயக்கவினுடைய மிகப்பெரிய பிரச்சார பீரங்கி. அவர் தான் அந்த சுத்தா என்று சொல்றவர். அவர் போட்ட அந்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம், அது பிரச்சனை இல்லை. அது தொடர்ந்து அதுக்கு பிறகு நான் என்னுடைய பாராளுமன்றத்தில் என்னுடைய பாராளுமன்றத்தில் ஒரு விடயம் இருக்கிறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துக்கு போகும்போது, அதாவது பாராளுமன்ற அன்றைய அமர்வுக்கு போகும்போது யாராலையுமே காரணங்கள் இல்லாமல், இப்போ உதாரணத்துக்கு கொலை செஞ்சுட்டு பாராளுமன்றத்துக்கு போய் கொண்டு கேட்க பிடிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. காரணங்கள் இல்லாம தடை செய்கிறதோ அல்லது வந்து அதை அவரை டிஸ்டர்ப் பண்ணுகிறதோ அது வந்து பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டத்தின்படி ஒரு தண்டிக்கப்படக்கூடிய குற்றம். ஏழு வருடங்கள் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம். அதை வடிவ விளங்கிக் கொள்வோம். செக்ஷன் பீனல் கோட் நைன் ஹண்ட்ரட் படி அது அதுக்குரிய சிறப்புரிமை மீறலுக்குரிய என்னுடைய முறைப்பாட்டை பாராளுமன்றத்தில் உரையில் நான் வச்சிருப்பேன், நீங்கள் அதை பார்த்திருப்பீங்க. அதுக்கு பிறகு அவர்கள் ஒரு கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணுவார்கள். அந்த கமிட்டியிலே அந்த அது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் கமிட்டி என்ற ஒரு கமிட்டி ஒன்று இருக்கிறது. ஸோ அந்த கமிட்டியில் வந்து இவை விவாதிக்கப்படும். விவாதிக்கப்பட்டு அவை உண்மையாகவே அங்கே சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்ற தீர்மானிக்கிற கமிட்டியாக தீர்மானிக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவை கோர்ட்ஸுக்கு கொண்டு போகப்படும். கோர்ட்ஸில் அவைக்கு எதிரான வழக்குகள் தொடரப்பட்டு அந்த வழக்குகள் ப்ரூவ் பண்ணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அவைக்கு ஏழு வருட சிறை தண்டனை வரும். அதுதான் உண்மை. ஸோ நான் இதை போட்டது நான் நினைக்கிறேன் ஜனவரி இருபத்தொன்று இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு எனக்கு ஞாபகம் இல்லை டேட்டில். அதில் இப்போ பார்லிமெண்ட்டில் நான் சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி போட்டிருப்பேன். அதுக்குரிய முதலாவது என்னுடைய வாக்குமாதம் வா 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 என்ன சொல்றது என்னுடைய ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் என்னுடைய வாக்கு ஸ்டேட்மெண்ட் எடுக்கப்பட்டு அதற்கு பிறகு அங்காலே இருக்கிற போலீஸ் உத்தியோகத்தருடைய ஸ்டேட்மெண்ட் எடுப்பதற்காக அண்மைய தினம் அவர்களை அழைக்கப்பட்டிருந்தார்கள் பாராளுமன்றத்தில். அதை வடிவ கொள்ளணும், யாரென்றாலும் பாராளுமன்றத்தோட விளையாட இல்லாது. ஸோ அன்றைய தினம் அழைக்கப்பட்டிருந்தவர்கள் வந்தவர்கள் நான் போய் கதைச்சினான், நன்றாக வடிவத்தான் கதைச்சினான், அவரோட கதைச்சினான். என்றால் அந்த டிராஃபிக் அன்று அவர்கள் ஒரு பொய் என்று சொல்லியிருக்கேன் என்றால் தாங்கள் டிராஃபிக் பி ரிப்போர்ட் தான் போட்டுக்கிறோம். அதாவது வந்து இவர் தங்களுக்கு லைசன்ஸ் காட்டாம ஒன்றும் காட்டாம போயிருக்கிறார் என்ற பி ரிப்போர்ட் தான் நாங்கள் போட்டிருக்கோம் என்று சொல்லி போலீசார் அன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சொன்னவர். ஆனா முதன் முதலாக எனக்கு அங்க சொல்லப்பட்டது என்னென்றால் ராஜகாரிய பாதாகிரிமா என்று சொல்லிதான் அரெஸ்ட் பண்ணப்பட்டது. டிராபிக் வயலேஷனுக்காக யாரும் அரெஸ்ட் பண்ணுகிறார்களாண்டா இல்லை, ராஜகாரிய பாதாகிரிமாக்கு தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டது. அதாவது வந்து அரசு சேவையை தடை செய்தல் அரெஸ்ட் பண்ணப்பட்டது, அங்கே போடப்பட்ட குற்றங்கள். ஆனால் இங்கே பாராளுமன்றத்தில் போலீசார் சொல்லியிருக்கிற குற்றங்கள் எவ்வாறு என்றால், இல்லை இவர் அந்த லைட் போட்டு கொண்டு ஓடினபடியா தான் நாங்கள் அதுக்காக தான் வழக்கு போட்டிருக்கிறோம் என்றார். ஸோ அங்கேயே இலங்கை போலீசார்கள் இரண்டு இடத்துல ஒரே விசாரணைக்கு இரண்டு இடத்துல ரெண்டு விதமாக சொல்லுகிறார்கள். சரி, அது நாங்கள் நீதிமன்றத்தில் பார்ப்போம், நீதிமன்றத்தில் இருக்கிற விடயங்கள் அது சம்பந்தமாக நாம் விவாதிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் இங்கே முக்கியமான விடயம் என்னென்றால், இங்க இந்த நேரத்துல முக்கியமான விடயம் என்னென்றால், அன்றைய தினம் போலீசார் அழைக்கப்பட்ட போது எனக்கு முதலே இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு இமெயில் பண்ணப்பட்டது. நான் அன்றைய தினம் போலீசார் என்னை அழைக்கும் போது என்னுடைய வீடியோக்களை கொண்டு வர சொல்லி நான் அதுக்கு ரெண்டு மூணு நாளை கழிச்சு நான் அந்த வீடியோ உண்மையான வீடியோ இதுதான் முழு வீடியோவையும் போட்டிருப்பேன். அதுக்கு பிறகு என்னுடைய வீடியோவை கொண்டு வர சொல்லி நான் அந்த வீடியோவை கொண்டு சப்மிட் பண்ணியிருக்கிறேன் பாராளுமன்றத்தில். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த கமிட்டியில ஒரு மெம்பராக இருக்கிறார். நான் நினைக்கிறேன் மெம்பர் அல்ல சேர்மன், மெம்பராக, சேர்மன் அல்ல மெம்பராக இருக்கிறார் சிறப்புரிமை கமிட்டியில. எனக்கு ஞாபகம் இருக்கும், நான் சின்ன வயசுல ஏழு வயசுல சாரி ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் ஆண்டு ஓ லெவல் படிக்கின்ற போதுதான் நான் நினைக்கிறேன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முதன் முதலாக அரசியலுக்கு வந்தவர். அப்போ ஒரு மிக பிரபல்யமாக பேசப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக வந்தவர். நான் நினைக்கிறேன் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஓ லெவல் எடுக்கின்ற காலத்தில் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அரசியலுக்கு வந்தவர். அதான் உண்மை. ஸோ அந்த நேரங்களில் நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சம்பந்தமான வீடியோக்கள் நியூஸ்கள் வரதை பார்த்திருக்கிறேன். என்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸ் போய் நிற்கிறதும் இல்லை, நான் பாராளுமன்றத்தில் போய் கொண்டிருக்கேன் நீங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணிடலான்னு ஒரு பாராளுமன்றத்துக்கு போகின்ற விடயங்களும், அப்படி அந்த வீடியோக்கள் வீட்டை சுற்றி போலீசார் நிற்கிறதும், அப்படியான விடயங்கள் நெடுக நெடுக நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அவருக்கு அதுல ஒரு தனிப்பட்ட ஒரு அறி அதிகூடிய அறிவு, என்ன செய்யலாம் பாராளுமன்ற உறுப்பினராக யார் என்ன செய்யலாம் என்ற தனிப்பட்ட அறிவு பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு இருக்கு. ஸோ அன்றைய தினம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்ன சமன் பண்ணியிருந்தார்கள். கமிட்டி ரூம் நாலு ஐந்துல நான் போய் இருக்கிறேன். அங்காலே மூணு நாலு போலீஸ்காரரும் இருக்கிறார்கள். கஜேந்திரகுமார் தான் சிங்க நடைன்னு சொல்றேன். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ள வந்தார். அப்ப நான் நினைச்சு, நான் அதுக்கு முதல் நாங்கள் ரெண்டு பேரும் கதைச்சுக்கோம் பாராளுமன்றத்தில். நான் ஒரு விஷயத்தை ஒன்று சொல்றேன், நான் கதைச்சா கதைச்சான்னு சொல்வேன், கதைக்கிறேன்னா கதைக்கிறேன்னு சொல்லுவேன், நேர கஜேந்திரகுமார் நேரே சொல்லுவேன். நான் எனக்கு இது பிடிக்கலன்ட்டு நான் அப்படிப்பட்டால் அவரும் அதை என்ன விளங்கி கொள்றார் வடிவம் இஸ் அவர் நல்லா நன்றாகவே விளங்கி கொள்றார். அப்ப நான் அன்றைய அப்போது கதைச்சு கொண்டு ரெண்டு ஹாலுக்கு மீட்டிங் ரெண்டு ஏழுக்கு எழுப்பி போனான். ஒரு ஒண்டை ஹாலில் இருந்து ரெண்டா ஏழு வரைக்கும் அன்னாட காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறேன். சில சில விடயங்கள் இந்த நாங்கள் சில விடிய வீடியோக்கள் போட போறேன் நான் இப்போ அவர் தொடர்பாக சில விஷயங்கள் நான் விட்டு காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறேன். நான் என்ன செய்ய போறீங்க, என்ன என்ன செய்வாங்கன்னு அப்படி இப்படின்னு காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறேன். ஆனா நான் சொல்லல, நான் அந்த கமிட்டிக்கு அழைக்கப்பட்டிருக்கேன், நான் போறேன் வாங்கோ என்ன ஹெல்ப் பண்ணுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நான் சரி அவரோட காய்ச்சி கொண்டு நான் சொல்லி நான் ஒரு சின்ன வழியில இருக்கா போயிட்டு வரேன். நான் பாராளுமன்றத்தில் எழுப்பி நான் கமிட்டி ரூமுக்கு போயிட்டேன். அங்கே வந்தேன். ஸோ அங்கே வந்திருந்த போது எனக்கு முதல்ல ஒரு உண்மையாகவே ஒரு பயம் ஒன்று இருந்தது, இன்னத்துக்கு கஜேந்திரகுமார் வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அந்த புத்த சாசன அமைச்சின் கமிட்டி ரூம் நடக்கைக்குள்ள நான் கஜேந்திரகுமார் அண்ணாவோட உண்மையை சொல்றேன், நான் கஜேந்திரகுமார் அண்ணாவோட ஒரு சில விடயங்கள்ல முரண்டுபட்டிருக்கிறேன். என்னென்றால் அந்த கம்பன்சேஷன் தையிட்டி விகாரே கம்பன்சேஷனை கொடுங்க, உங்களோட ஹானி பிரச்சனையில கூட்டக்கூடாது, புத்த கோயிலை இடிக்கக்கூடாது என்ற விஷயங்களை கதைச்சு நீங்க அது வீடியோ வெளியால வந்திருப்பீங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப நான் பயந்து என்னென்றால் இந்த கமிட்டியில கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து எனக்கு ஒரு ஆப்படிபட போகின்ற ஒரு பயம் ஒன்று தான் இருந்தது. ஆனால் அவர் அப்படி செய்ய மாட்டார்னு தெரியும், இப்ப தெரியும் செய்ய மாட்டார் என்று. ஆனால் நான் எதிர்பார்த்தான் ஏன் கஜேந்திரகுமார் வந்து நிற்குது இதுக்குள்ள, என்னத்துக்கு இருந்தாலும் வந்து அவருடைய தொலைபேசி இலக்கம் கூட என்னட்ட இல்லை. அப்ப ஏன் இவர் வந்து நிற்கிறார், ஏன் இவர் வந்து நிற்கிறார் ஒரு பயம் ஒன்று இருந்தது. ஆனால் முதன் முதல்ல அந்த வீடியோக்கள் போடப்பட்டது. வீடியோக்களை கயேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட அங்கே இருக்கிற கமிட்டியில் இருக்கிற எல்லாருமே பார்த்தவர்கள். அதன் பிறகு வந்து இவர்கள் யாரு எங்கண்ட போலீசாருடைய வாக்குமூலம் எடுக்கப்பட்டு என்னிடம் ஏதாவது கேட்க போறீங்களா, இது உண்மையான வீடியோ வேண்டாம், நான் உண்மையான வீடியோன்னு வச்சிருக்கேன், பொய்யான வீடியோ இல்லை தான். ஸோ உண்மையான வீடியோ என்று நான் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ அது சம்பந்தம் இது விவாதிக்கப்பட்டது போது ஜேவிபியில இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பொம்பளை பாராளுமன்ற உறுப்பினர், அவள் லோயரா இருக்கணும். அவார்ட சஜஷன் என்னென்றால், இவர்கிட்ட அப்போது லைசன்ஸ் இருக்கையில, இவர்கிட்ட அப்போது இன்சூரன்ஸ் டாக்ஸ் இருக்கையில, இவர் அப்போது டிராபிக் வயலேஷன் செய்துட்டார். ரோட்ல அதாவது வந்து வெட்டக்கூடாத இடத்துல வெட்டி கொண்டு போறார். அதாவது உங்களுக்கு தெரியும், சிங்கிள் லைன் அல்ல டபுள் லைன் தான் வெட்டையில வெட்டி கொண்டு போறார். அவாவே நேரவா நேராக அதை பார்த்த மாதிரி தான் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். வெட்டி கொண்டு போறார். அந்த மூன்று காரணங்களுக்காக போலீசார் மறைத்த போது இவ லைசன்ஸை காட்டியில, அதனால் தான் அந்த வழக்கு விழுந்திருக்கிறது என்று சொல்லி அவ டிராபிக் வழக்கை வாதிடுகிறாங்க. உங்களுக்கு விளங்கணும், சட்டத்திறனிகளையும் இதை பாத்துக்கணும். அவ டிராபிக்கை பற்றி தான் காய்க்கிறான். இங்க கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெள்ள தெளிவா அடிச்சது அந்த மனுஷன். இங்க இந்த பாராளுமன்றத்துல நாங்கள் பாக்குறது டிராபிக் வயலேஷன் நடந்ததா இல்லையான்றது அதை அன்றாட கோர்ட்ஸ் தான் தீர்மானிக்கணும். தெள்ள தெளிவா சொல்லிச்சு மனுஷன். அதை தீர்மானிக்கிறது இங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னன்னு தெரியும் டிராபிக் வயலேஷன் என்ன, அவர்கள் என்ன, அது அது நாங்கள் இங்க தீர்மானி we are not going to talk about that. நாங்கள் இங்க கதைக்க வேண்டியது இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறதா என்ற கம்ப்ளைண்ட் தான் இது. இல்லை இவர் டிராபிக் வயலேஷன் பண்ணியிருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் அதை வேறொரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்யலாம், டிராபிக் வயலேஷன் செய்திருக்கிறார் என்று சொல்லி இவர் நாட்டை அவமதிச்சிருக்கார் வேறொரு, அது இங்கே பாராளுமன்ற சிறப்புரிமையை கொண்டு வராது, வேறு வழக்கத்தான் போடலாம். இங்கே இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை மீட்டிங் நடப்பது எதற்காக என்றால், ராமநாதன் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அன்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு போய் கொண்டிருக்கும் போது இவர் திட்டமிட்ட ரீதியில நிப்பாட்டப்பட்டு திட்டமிட்ட ரீதியில நிப்பாட்டப்பட்டு இவர் அன்றைக்கு பழிவாங்கப்பட்டிருக்கிறாரா இல்லையா என்பது மட்டும் தான் இங்கே இது தெள்ள தெளிவா அடிச்ச மனுஷன். செக்ரட்டரி ஒன்றும் கதைக்கல, அங்க இருக்கிற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும். அதான் உண்மையான விஷயம். பாராளுமன்றத்தில் இதை நான் போட்டது பாராளுமன்றத்தில் வைத்தியராக பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு அப்போது அவர்கள் அங்க சொன்ன விடயம் என்னென்றால், அந்த வீடியோவில் தொடக்கத்தின் போது நான் சொல்லுகிறேன் இதுதான் ஒரிஜினல் பாராளுமன்ற கார்பாஸ், என்னோட ஐடென்டி கார்டு இல்லை, நான் பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லும்போது இடையக்கில் இருக்கிற என்ன ஆதாய பத்திர பல பத்திரத்தை என்ன, அப்போது நான் அதை கொடுக்கல என்றா, அப்போது கொடுத்திருந்தால் நான் போகக்கூடிய போறதை தடை செய்திருப்பார்கள். பாராளுமன்றத்துக்கு போற வேண்டி பொக்கருக்கு வச்சு கொண்டு இருந்திருப்பார்கள் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருக்கும். முரண்டுபட்டு வீடியோ எடுத்த பிறகு என்னுடைய லைசன்ஸை கொடுக்கறதுக்கு நான் தயாராகல. முதல்ல அவர் டீசெண்டாக கேட்டிருந்தா கொடுத்துருப்பேன், நானே எட்டி நீட்டி கொடுத்துருப்பேன். கௌசல்யாவும் அங்கே இருந்தது. ஸோ முரண்டுபட்டு அதற்கு பிறகு கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லை. நான் எப்ப அதை கொடுத்தேன் நான் என்று சொன்னா, நான் எப்ப அந்த இதை கொடுத்தேன்னு சொன்னா, அன்றைய அதாவது அன்றைய பிரச்சனை தொடங்கின அப்புறம் நான் அனுராதபுரம் டிராபிக் ஓஎஸ்சிக்கும் அதுல நின்று கால் பண்றேன். நம்பரை லேண்ட்லைன்ல எடுத்து லேண்ட்லைனுக்கு அடிச்சு மொபைல் நம்பர் பண்ணி கால் பண்ணி இப்படி சொல்றேன், இப்படி கஷ்டப்படுத்துறேன். டாக்டர் நீங்க போங்க, நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு தெரியும், நீங்கள் போங்க, பிரச்சனை இல்லை, இதை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னா பிறகுதான் போனான். ஸோ இப்போ கஜேந்திரகுமார் சொல்றேன் என்றால் அந்த வாய்ஸ் ரெக்கார்டையும் கூட அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கையும் கொண்டு வந்து கொடுங்க. அவைக்கு போலீஸோட காய்ச்சிருக்கீங்க தானே, இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறீங்க தானே, இப்படி இவர்கள் போலீசார்கள், அதாவது அங்க இருக்கிற கீழ்நிலை பாராளுமன்ற சாரி போலீஸ் உத்தியோகத்தர்கள் இன்ஃபோ பிளவிடுகிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றத்துக்கு போவதற்கு தடுக்கிறார்கள் என்ற ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது திருப்பி சொன்னவர் எனக்கு மறுபடியும் உங்களோட வீடியோக்களை போட்டு கொஞ்சம் பேர் இங்கே அது வழக்கு போட்டேன் நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன் லெட்டர். வீடியோக்களை போட்டு இங்கே கொஞ்சம் பேர் வந்து வீடியோக்கள் போட்டு செஞ்சிருக்கீங்க தானே, அவர்களை திருப்பியும் ஒரு சிறப்புரிமை மீறல் போட்டு திருப்பியும் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வா என்று தெளிவாக அவர் எனக்கு நேற்றைய தினம் இமெயிலும் அனுப்பியிருந்தவர், நீ அதை செய்ய போண்டு. ஸோ அன்றைய தினம் நான் வளமையாக பாராளுமன்றத்தில் ஒரு தனி மனிதனாகத்தான் உணர்ந்தேன். அங்கே எங்களுக்கு ஒரு கட்சியும் இல்லை, எங்களுக்கு கொண்டு ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை, யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது என்று எதுவுமே இல்லை. இப்ப நான் இங்கே நான் கதைக்கிறது பாராளுமன்ற சக உறுப்பினராக கஜேந்திரகுமார் அண்ணா எனக்கு செய்த உதவியே ஒழிய இங்கே எந்த அரசியலும் இல்லை. அப்போது நான் அவரை சொல்லிக்கிறேன், அண்ணா நான் இந்த எலெக்ஷன்ல என்னுடைய ஹோப் வந்து இப்படி பெருசா வின் பண்ணணும், கட்சி கட்சியை கட்டி வளர்க்கணும் அந்த எந்த ஒன்றுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சனத்துக்கு உண்மையா இருக்கணும், இருக்கிற ஒரு அஞ்சு வருஷ பகுதியில உண்மையாக இருக்கணும் தான் நான் இந்த அரசியல்ல வந்தேன். மற்றது ரணில் ரணில் ராஜபக்ச அந்த நேரம் என்ன போட்டு குற்றுயிரும் கொலையுருமா அந்த சாவச்சேரி வைத்தியசாலையில போட்டு அடி அடின்னு அடிச்சதால தான் நான் வந்து காட்டுகிறேன் என்று அங்கஜன் ராமநாதனுக்கும் டக்ளஸ் தேவானந்தாகும் இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற ஒட்டுண்ணியோ குழுக்களுக்கும் வந்து நான் தெளிவாக ஒரு பதில சொல்வேன். நான் யாரென்று காட்டுகிறேன் காட்டிட்டேன். நான் வெண்டு கனகாலம் அதான் சொல்றேன், நான் வெண்டு கனகாலம் என்ன நான் போறதுக்குரிய காலமும் நெருங்குமோ நெருங்கலையோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் வெண்டு கனகாலம் அண்ணா. ஆகவே நான் எனக்கு இந்த அரசியல் இல்லை, நீங்கள் ஒரு காலங்காலமாக கிட்டத்தட்ட இருபது வருஷமா பாராளுமன்ற உறுப்பினர், என்னால உங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் எல்லாத்தையும் நான் செய்வேன் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் கஜேந்திர மேனன். சோ இன்றைய அன்றைய தினம் வந்து கஜேந்திர மேனன் உண்மையாவே மனசால இப்ப ஸ்ரீதரன் ஐயா பாராளுமன்றத்தில் இருக்கிறார், உங்களுக்கு வடிவாகவே தெரியும். அதே நேரத்துல தமிழ் தமிழரசு கட்சியிலே எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கிறார்கள். என்பிபி எங்களுக்கு உதவி செய்யாதானே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக சாணக்கியன் வந்து உதவி செய்ய போறதில்லை. சுரேஷ் சாரி செல்வம் அடைக்கலநாதன் உடனோட நல்லா கதைக்கிற மனுஷன், திருப்பவும் சொல்றேன், அவர் சங்கு கூட்டணி, அவரை நான் ஒட்டுக்குழுவன்னு விமர்சிப்பேன். ஆனா என்னோட தனிப்பட்டபடி எப்படி என்றா டாக்டர் என்ன மாதிரி என்ன வடிவ கதைக்கும் அந்த மனுஷன். எனக்கு அடுத்தது வந்து கஜேந்திரகுமாரன்னா கஜேந்திரகுமாரனுக்கு அங்கால பக்கம் இருக்கிறது வந்து செல்வம் அடைக்கலநாதன். அப்ப அவரோட காய்க்கிறேன் அண்ணன் என்ன நடக்குது ஊர்ல, என்ன கஞ்சா கொண்டு போறோன்னு எல்லாம் வீடியோ போடுறாடுகள் பார்த்துட்டு பேசாம இருக்கிறீங்களா, அந்த வீடியோ போடுறவனுக்காக ஒரு சிறப்புரிமையை போட்டு அவளை இங்க பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரேன்னு சொல்லி சில விஷயம் காய்ச்சிருக்கிறேன் நான். ஆனா கய செல்வமடக்காரன் நிக்கிற இடங்கள் அவரோட சுத்தி இருக்கிற அரசியல் என்னோட ஒத்து போவாது. ஏன்னா அந்த போலி தேசியங்கள் மற்ற அந்த ஒட்டுக்குழுக்கள் அந்த சரி அவர் தான் ஒட்டுக்குழுக்கள் வைப்போம் இப்ப இருந்து கொண்டும் அவர் நிக்கிற இடங்கள் அப்படி இப்படி எனக்கு அதை பற்றி நான் கதைக்க விரும்புகிறேன். ஆனா இங்கே என்னுடைய ஒரு பாரா சக பாராளுமன்ற உறுப்பினராக அன்றைய தினம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்தது அந்த விடயத்தில் அவர் தலையிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணது. நான் கூட இவ்வளவு நாள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட சண்டை தான் பிடிச்சிருப்பேன், உங்களுக்கு தெரியும். அது ஏன் அந்த சண்டை மனச்சாட்சியை விட்டு ஓப்பனாவே சொல்லுகிறேன். ஏன் அந்த அவருடைய நேர அண்ணா கொண்டு மனம் விட்டு காய்க்க போறோம் உங்களுக்கு ஓகே ஓ சொல்ல இன்றைக்கு நான் சொல்லிக்கிறேன், அண்ணா எனக்கு உங்களோட எந்த கோபமும் இல்லை, நீங்க யாருண்டும் எனக்கு தெரியாது. நான் சைக்கிள் கட்டு கட்சியை வந்து எதிர்த்ததுக்குரிய காரணம் என்ன என்றால், நான் சாவச்சேரி வைத்தியசாலையில ஒரு வைத்தியராக கஷ்ட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கஜேந்திரன் கஜேந்திரன் எம்பி, முன்னாள் எம்பி அவர்கள் சொல்றார், வைத்தியசாலையிலிருந்து இவரை வெளியேற்றினால் சரி, இந்த வைத்தியர் வைத்தியசாலைக்கு தேவையில்லை, இவரை திரட்டி விடுங்கோ என்கின்ற அடிப்படையில தான் அவர் கதைக்கிறார். அந்த வலி மக்களுக்காக நான் என்று போராடிக்கல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அப்படி கூட சப்போர்ட் பண்ண இல்லாத ஒருவரை நான் வாழ்க்கையில அனுமதிக்க மாட்டேன், ஆமோதிக்க மாட்டேன். ஆகவே அவருடைய கொள்கைகள் எனக்கு சரி வராது என்று சொல்லி நான் சொல்றேன். ஆனால் உங்களுடைய சைக்கிள் கூட்டணியோடைய இந்த கோபம் எனக்கு இல்லைன்னு நான் சொல்றேன். மனம் விட்டு கதைத்து நாங்கள். ஸோ இந்த விடயம் வந்து நான் ஒரு வீடியோவில் நன்றி சொல்லுவேன்னு நினைக்கிறேன். இது கிட்டத்தட்ட எந்த எந்த இல்லை மட்டும் முப்பதினாயிரம் பேர் இருபத்தெட்டாயிரம் பேர் என்னுடைய யூடியூப்ல இருக்கிறார்கள். கன்னடங்களுக்கு போகும். ஸோ அது இதனால எல்லாரும் சொல்லி வேணும் என்னடா, கஜேந்திரகுமார் அரசியல் உனக்கு தெரியாது, அவர் உன்னை வெட்டி நீ இப்போ இருபத்தேழாயிரம் இருபத்தேழாயிரம் பாராளுமன்ற இதுல அவருக்கு சமமாக இருந்த நீ இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீ போட்டியிடல, ஆகவே அடுத்து அவருக்கு சப்போர்ட் பண்ண வழிகிட்டீங்கன்னா அவருக்கு பின்னால அவற்றை கொள்ளை என்னடா அப்போ உண்ட இறங்கி போயிருமன். ஒண்ட மக்கள் வழி தெளிவா விளங்கிக் கொள்ளணும். எங்களுடைய கொள்ளைகளுக்காக அடிபடலாம், ஆனா தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு பிரச்சனை நடக்கல, கொள்கைகளையும் தாண்டி. ஏன்னா நாங்க நிக்கிறது ஒரு சிங்களத்தின் குகைக்கு இல்லை, சிங்கத்தின் குகைக்குள்ள நாங்கள் ஒரு புலிகளாக போய் நிக்கிறோம். சோ புலிகள் ஒற்றுமையாக இருக்கணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஒற்றுமைன்றதை சொல்றேன், அந்த சிங்கங்கள் எங்களுடைய புலிகள் உண்டை கடிக்குமே இருந்தால் நாங்கள் எல்லா புலியும் எழும்பி நிற்கணும். அதுலதான் நான் நான் யோசிக்கிறேன். அப்படித்தான் நான் சிங்கம் புலின்னு சொல்றது எல்லாரும் சிங்கம் இல்லை புலியும் இல்லை, உள்ள உள்ள முழுக்க பண்டியல் அது வேற பிரச்சனை. ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் தான் நான் சொல்றேன். ஆஹ் இந்த மட்டக்களப்பு மேடை உட்பட எல்லாமே அப்படித்தான். ஆனால் நான் என்ன அதை சொல்ல வரேன்னு சொன்னா, நாங்கள் ஒரு ஒற்றுமையா இருக்கணும். இப்போ அண்டை நீங்கள் பார்த்தீர்கள், சாணக்கியனுக்கு கதைக்க விடுகின்றவுடனே நான் ரெண்டாவது பாராளுமன்ற எழும்பி உறுப்பினர் எழும்பினா பிறகுதான் அன்றைய தினம் சாணக்கியனை கதைக்க விட்டது. ஆனா நான் வெளியேற்ற போகணும்னு சொல்லி என்பிபி மெஜாரிட்டி வந்து இப்படி கூத்தடிக்க, என்பிபி மெஜாரிட்டியை பாவித்து என்ன வெளியேற்ற வேணும் என்று சொல்லி இவர்கள் டிசைட் பண்ணீங்களே. எங்கண்டாக்கள் என்ன செஞ்சவே? எங்கண்டாக்கள் ஒன்றுமே செய்யல, எந்த உதவியும் செய்யவும் இல்லை, எந்த இதுவும் செய்யவும் இல்லை. அதான் உண்மை. ஆகவே நான் இது ஒரு ஒரு நன்றி சொல்ற வீடியோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு என்னுடைய மனசுல இருந்து நான் ஒரு நன்றி சொல்கின்ற வீடியோ. அன்றைய தினம் வந்து உதவி செய்தது. ஆனால் தொடர்ந்து அரசியல நிக்க போறோமா, தொடர்ந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிகளை செய்ய போறோம், ஒன்றுமே இல்லை. அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. நான் வெரி ஓப்பன், நான் பொய் சொல்ல போறதும் இல்லை, ஏமாத்த போறதும் இல்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சியில சேர போறதும் இல்லை, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சில சில கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள போறதும் இல்லை. ஆனால் ஒரு தமிழ் தேசியத்துக்காக அவருடைய கொள்கைகளுக்கு சார்பாக நான் நிற்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நான் அவரோட நிற்பேன். அது தமிழ் தேசிய ஒற்றுமைக்காக நிற்பேன். அவருடைய அரசியலை நான் ஏற்றுக்கொள்ள போறதும் இல்லை. ஏற்றுக்கொள்ள போற என்ன சென்ஸ், அவருடைய அரசியல் நல்லது, ஆனால் அவரோட நிற்கிறாக்கள் பிள்ளை என்றதால அந்த கூட்டத்துக்குள்ள நான் போறதுக்கு தயாராகலை. நான் எப்பவுமே தனியாக தான் நிற்பேன். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மக்கள் என்ன விரும்பினா எனக்கு வாக்கு போடலாம். அவருடைய கூட்டத்தோட நிற்கிறாக்களை விரும்பினால், உதாரணத்துக்கு பாப்போம், அந்த பசுமை இயக்கத்தை வச்சிருக்கிற போன ஐங்கரநேசனாக இருக்கலாம், அல்லது அவரோட நிற்கிற மற்ற மற்ற அரசியல்வாதிகளோட எங்களோட தமிழ் மக்கள் விரும்பினால் தாராளமாக நிற்கலாம். அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நான் இப்படித்தான் இருப்பேன் என்றதையும், அது தவிர என்னுடைய மனதில் அவர் செய்த உதவிக்கு ஒரு நன்றியாக இந்த வீடியோ போட்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.